மெய்யன்பர்களுக்கு வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். அன்பர்களே, சில அன்பர்கள் இந்த பழமொழினா பயனுள்ள மொழி, எல்லா பழமொழியுமே அதில் பயனுள்ள மொழியாக தான் இருக்கும். அந்த சில பழமொழிகளை பற்றி கேட்டிருக்காங்க. எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டதாக தான் இருக்கும். சிலது கேள்விப்பட்டிருப்பீங்க, சிலது கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அதனால் அந்த பழமொழி பற்றி நாம் கொஞ்சம் இப்போ சிந்திச்சு பார்க்கலாம். பயனுள்ள மொழி பழமொழி, பழமொழி எல்லாமே பயனுள்ள மொழி தான். அதனால் அதை பற்றி நம்ம சிந்திக்கலாம். குருவே சரணம். முதல் பழமொழி என்னன்னு கேட்டிருக்காங்கன்னா 10-12 கேட்டிருக்காங்க. அது இந்த மாதிரி, ஐயா சட்டியிலிருந்து அகப்பை வரும்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னா என்ன அப்படின்னு. சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும் அப்படின்னா அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா பெரியவர்கள், சஷ்டி விரதம் இருக்கணும். சஷ்டி விரதம் இருந்தால் அகத்துக்குள்ளே இருக்கிற பை, அந்த கர்ப்ப பையில நம்மளுடைய குழந்தை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. சஷ்டி இருந்தால் தானே அகப்பையில் இருக்காங்க. அப்போ புறத்தே சொல்றது சட்டியில் இருந்தால் தான் ஆப்பைக்கு அந்த சோறு வரும். சட்டியில் சோறு இருந்தால் தான் ஆப்பையில் மோக்க முடியும். அப்போ சஷ்டியில் சோறு இருந்தால் தான் அதை எடுத்து சுவைக்க முடியும்னு புற வாழ்க்கைக்கு சொல்றது. அக வாழ்க்கைக்கு சஷ்டி இருந்தால் அகப்பையில் வரும்னா சஷ்டி விரதம் இருந்து குழந்தை வேணும்னு வேண்டிக்குவாங்க. அப்போ அந்த மன உருகி வேண்டி விரதம் இருக்கும்போது தன்னுடைய உணர்வுனுடைய ஆற்றலை தனக்கு அதிகமான சக்தியை கொடுத்து அவங்களுடைய எண்ணத்தை ஈடேற்றி வைக்கும். ஏன்னா உண்ணும் உணவு உடல் மட்டும் பாயும், எண்ணம் எண்ணம் எங்கும் பாயுமாங்க. அந்த எண்ணத்துக்கு அவ்வளோ வலு உண்டு. இப்போ சாதாரணமாக இருக்கிறத காட்டிலும் அந்த மன உருகி அந்த சஷ்டி விரதம் இருந்து அந்த விரதம் இருக்கிற போது நமக்கு அந்த ஒரு நிலை அதிகம் வரும். அந்த ஏன் விரதத்தை வச்சாங்கன்னா விரதம் இருக்கிற போது நிலைப்பாடு நமக்கு அதிகம் வரும், மன உறுதி கிடைக்கும். அதனால சஷ்டி இருந்தால் அகப்பை வரும்பாங்க. சஷ்டி இருந்தால் தானே அகப்பையில் இருக்கும் அப்படிம்பாங்க. அப்போ சஷ்டி விரதம் இருந்தால் அகப்பையில் அகத்துக்குள்ள இருக்கிற அந்த கர்ப்ப பையில நமக்கு குழந்தை உருவாகுங்கிறது தான் அந்த சஷ்டி இருந்தால் அகப்பை இருக்கும்னு சொல்லுவாங்க. இது ஒன்று. சஷ்டியில் இருந்தால் தான் அகப்பையில் கிடைக்குங்கிறது சஷ்டி விரதத்துக்காக சொல்றது. இது ரெண்டாவது என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஊராம் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தன் பிள்ளை தானா வளருமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஊராம் வீட்டு பிள்ளையை ஊட்டி வளர்த்தனா தன் பிள்ளை தானா வளருன்னு சொல்றாங்களே அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ ஊராம் வீட்டு பிள்ளையை ஊட்டி வளர்த்துனா தன் பிள்ளை தானா வளருன்னா, நீங்கள் போறீங்க, ஒரு ஊராம் வீட்டு பிள்ளை ஒரு பெரியவங்களோ வயசானவங்களோ ஒரு குழந்தைய பசிக்காக அழுதுகிட்டு இருக்குது. நீங்கள் அதுக்கு ஒரு வேளை உணவு வாங்கி கொடுத்துட்டு வந்துடுறீங்க. உணவு வாங்கி கொடுத்துட்டு வந்தால் உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு வயிறு நம்பிடுமா?
அப்போ நம்பாது. இது ஒரு புறத்தை இருக்கிற வார்த்தை. பொதுவாக சொல்கிறது நற்காரி செஞ்சு பழகிறதுக்காக. இது வந்து நீங்கள் கொஞ்சோண்டு அறிவில் சிந்திச்சு உள்ளே போகும்போது என்ன கிடைக்குன்னா, ஊரா மூட்டு பிள்ளையை ஊட்டி வளர்த்துனா தன் பிள்ளையை தானாக வளருமாங்கிறதுக்கு முழுமையான விளக்கத்தை தெரிஞ்சுக்கணும்னா, இப்போ நம்ம வீட்டு ஒவ்வொரு வீட்டு அவங்க அவங்க பசங்களுக்கு ஊரா மூட்டில் இருந்து ஒரு பிள்ளையை கட்டிக்கிட்டு வரணும். அவங்க அவங்க வீட்டு பையனுக்கு ஊரா மூட்டிலேருந்து ஒரு பிள்ளையை கட்டிக்கிட்டு வரணும். அப்போ ஊரா மூட்டு பிள்ளை அது வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து அது வந்து மாசமாக இருக்கிற போது, கர்ப்பமாக இருக்கிற போது ஈருசுருக்காரின்னு சொல்லுவாங்க கிராமத்தில். ஈருசுருன்னா ஏற்கனவே அந்த பொண்ணு ஒரு உயிர், அதுக்குள்ள இன்னொரு உயிர் வளருது. அதனால ஈருசுருக்காருமா, ஜாக்கிரதையாக சாப்பிடுமா, பசியா அந்தந்த நேரத்துக்கு சாப்பிட்டுக்க, உள்ளுக்குள்ள ஒரு குழந்தை, நீ ஒரு ஆள் இல்லை ரெண்டு ஆள், அதனால நீ ஈருசுருக்காரி ஈருயிர்காரின்னு சொல்லுவாங்க. அப்போ அது சோர்வாக சாப்பிட முடியலனால சில டைமில் அதுக்கு மயக்கம், வாந்தி, இந்த மாதிரி குடல்ல ஒரு குழந்தை உள்ளுக்குள்ள உயிர் உற்பத்தி ஆகுதில்லை. ஒரு சாதாரணமாக நம்ம சாப்பிட்டு சீரணம் அப்படின்னுமே நமக்கு வாமிட்டு வருது, ரொம்ப கஷ்டப்படுத்துது. அப்போ ஏற்பட்ட ஒரு கர்ப்பப்பையில் ஒரு குழந்தையே உற்பத்தி ஆகும்போது அவங்களுக்கு எவ்வளோ ரசாயன மாற்றம் வரும். அது செட் ஆகி கரெக்டாக ஒரு பொசிஷனுக்கு வர்ற வரைக்கும் அவங்களுக்கு சாப்பாடு சொல்லாது, வாமிட்டு வரும், மயக்கமாக இருக்கும், சோர்ந்து படுத்துக்குவாங்க. அதனால் தன்னுடைய கணவரோ அல்லது வந்து தன்னுடைய மாமியாலோ அந்த பிள்ளைய இப்படி சோர்வாக இருந்தாலும் சாப்பிட முடியாத படுத்துக்காதையுமா, எந்திரிச்சு ஒரு வேலையாக சாப்பிடுமான்னு அழுகாமல் எந்திரிச்சு உட்கார வச்சு அவங்க மனமுகுந்து சந்தோஷமாக அதுக்கு ஒரு இட்லியோ ஒரு சோறோ அவங்க கையால் ஊட்டி விட்டாங்களா, அந்த குழந்தை உள்ளே இருக்கிறதுக்கு இந்த பொண்ணும் வயிறு நம்பும், இதனுடைய வயிறு நம்பி எசன்ஸ் குழந்தைக்கும் போய் சேரும். அப்போ ஊரா மூட்டு பிள்ளையை ஊட்டி வளர்த்தும் போது அங்கே தன்னுடைய கணவருடைய குழந்தை தானே வளருது. தன்னுடைய மாமியோட்டு குலதெய்வத்தை கும்பிடுறதுக்கு ஒரு குழந்தை வேணுமில்ல, தன்னுடைய மாமியோட்டு குலதெய்வத்தை கும்பிடுறதுக்கு ஒரு குழந்தை வேணுமில்ல, அந்த குழந்தை உள்ள தானாக வளரும். அதனால ஊராமூட்டு பிள்ளையை ஊட்டி வளர்த்தனா தன்னுடைய வாரிசு உள்ள தானாக வளருன்னு அந்த குடும்பத்துக்காரருக்கு சொல்றது அது. இதுதான் ஊராமூட்டு பிள்ளையை ஊட்டி வளர்த்துனா உள்ளுக்குள்ள தன் பிள்ளை தானாக வளருமப்பா அப்படின்னு சொல்றது. அது ஒன்று. அப்புறம் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஒரு 10-12 கேட்டிருக்காங்க. அப்புறம் இந்த வடகலை தென்கலைன்னு ஒன்று சொல்றாங்க, அது என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த வடகலை தென்கலை அப்படின்னு சொல்றது பொதுவாக வடநாடு தென்னாடுன்னு சொல்லுவாங்க. வடநாடு தென்னாடுன்னா ஆன்மீகத்தில் சொல்றது இந்த உடம்புக்கு தான். சில பேர் வடகலை தென்கலை அப்படின்னா இந்த வடகலைங்கிறது அம்மா மூச்சு சந்திரன், தென்கலைங்கிறது அப்பா மூச்சு சூரியன். அப்போ வடகலை தென்கலை அப்படிங்கிறது அம்மா மூச்சு, வடகலைன்னா அம்மா மூச்சு சந்திரன், தென்கலைங்கிறது அது சூரியன். அது இடகலை பிங்கலைன்னு சொல்லுவாங்க ஆன்மீகத்தில். அப்ப இடகலை பிங்கலைன்னு சொல்றது ஒண்ணுதான், வடகலை தென்கலைன்னு சொல்றது ஒண்ணுதான். அப்ப வடகலைன்னா அம்மா மூச்சு, தென்கலைன்னா அப்பா மூச்சு. அப்ப சில பேர் வந்து இந்த வடகலைன்னு நினைச்சு சந்திர வம்சம்னு சொல்லுவாங்க ஒரு காலத்துல. அப்புறம் தென்கலை வந்து சூரிய வம்சம்னு சொல்லி ஒரு காலத்துல சொல்லுவாங்க. சூரிய வம்சாவளிம்பாங்க, சந்திர வம்சாவளிவாங்க. இதுதான் வடகலை தென்கலை. ஏன்னா தெற்கு சூரியன், தென்கலை வந்து உடம்புல இருக்கிறது. அப்போ இதுக்கு இடகலை பிங்கலைன்னு சொல்றது ஆன்மீகத்தில். அதனால இடநாடி வடநாடி, இடது பக்கம் சுவாசம் வலது பக்கம் சுவாசங்கிறது தான் இடகலை பின்கலை. அப்போ வடகலை தென்கலைங்கிறது ரெண்டுமே இந்த சூரியகலை சந்திரகலையை இடது பக்கம் வலது பக்கம் சுவாசத்தை குறிக்கிறதுக்கு தான் அதனுடைய சொல்லு. அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அப்படின்னா மகான்கள் பாருங்க, தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு சொன்னா, அப்ப இந்த தென்னாட்டில் இருக்கிற மானிடருக்கு தான் அந்த சிவனா, வேற நாட்டில் இருக்கிறவங்களுக்கு இல்லையா? அது அப்படி இல்லை அர்த்தம். அப்ப இந்த உடம்புல தென்னாடு, இந்த உடம்புல தென்னாடுனா நீங்க கிழக்கு நோக்கி நின்னீங்கன்னா அப்போ உங்களுக்கு நேர் பின்னாடி பிடரி பக்கம் சந்திரன் இருக்கும், முன்னாடி நெற்றி கண்ணில் சூரியன் இருக்கிறது கிழக்கு நோக்கி இருக்கும்போது. அப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்போ இடது பக்கம் அது வடக்க அம்மா மூச்சு, இப்போ தெற்கு பக்கம் தெற்க அது சிவனுடைய சுவாசம். அப்போ இந்த தெற்கு பக்கம் இருக்குதுல்ல வலது கண், வலது கண்ணில் சிவபெருமானுடைய ஆற்றல் இருக்குன்னு சொல்றாங்க. இதுதான் இந்த தென்னாடுடைய சிவனே போற்றி. அப்போ வலது கண் எந்த பக்கம் இருக்குது? நாம கிழக்கு நோக்கி நிற்கிற போது வலது கண்ணு இந்த பக்கம் தெற்கு பக்கம் இருக்கும், இடது கண்ணு வடக்கு பக்கம் இருக்கும். இப்போ இதுதான் தென்னாடு. தென்னாடுங்கிறது வந்து நம்ம உடம்புல இருக்கிற இந்த வலது கண்ணுக்கு பேர் தான் தென்னாடுடைய சிவனே போற்றி. சிவபெருமான் அங்கே குடியிருக்கிறான்னு சொல்லுவாங்க கண்ணில். அதனால அது பெரிய சூட்சுமமான மந்திரம் தான். இப்போ இதுதான் தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றினா எந்த நாட்டில் இருக்கிற மானிடராக இருந்தாலும் இதுதான் பொருந்தும் அப்படிங்கிறது தான் தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எந்நாட்டவர்க்கும் இந்த இறைவனே அங்கே குடியிருக்கிறான் அப்படிங்கிறது தான் இந்த இதுக்குண்டான விளக்கம். அது மாதிரி ஒன்று. அப்புறம் இன்னொன்று என்ன கேட்டிருக்காங்கன்னா, எட்டும் ரெண்டும் அறியாதார் ஏதும் அறியாதார்னு கேட்டிருக்காங்க. இந்த எட்டும் ரெண்டும் அறியாதார் ஏதும் அறியாதார்னு ஆன்மீக வார்த்தை. இந்த எட்டுன்னா இந்த நம்மளுடைய இப்போ புழங்கிக்கிட்டு இருக்கிற இங்கிலீஷினுடைய எழுத்து, இந்த 1 2 3 சொல்கிறோம்ல, 1 2 3ங்கிறதெல்லாம் இங்கிலீஷ் எழுத்து. தமிழ் எழுத்துல இருக்கும் இந்த எண்களுக்கு வந்து தமிழ்லேயே எழுத்து கொடுத்துருக்காங்க முற்காலத்தில். அது இப்போ வந்து புழக்கத்தில் இல்லை, சில பேர் அந்த புழங்குறாங்க அதில். அப்போ அகாரம்னா 8, உகாரம்னா 2. ஆனா தமிழ் வார்த்தையில் ஆனா 8ஆம் நம்பர் குறிக்கும், தமிழ் வார்த்தையில் ஊன்னா இந்த 2ஆம் நம்பர் குறிக்கும், யான்னா 10ஆம் நம்பரை குறிக்கும். 10ஆம் நம்பருக்கு யான்னு பேர். இதுதான் அகாரம் உகாரம் யகாரம்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த எட்டும் ரெண்டும் அறியாதார் ஏதும் அறியாதவர்னா 8 அகாரங்கிறது நம்மளுடைய வலது கண், அது சிவபெருமான் சொல்லுவாங்க, அப்பான்னு சொல்லுவாங்க. இடது கண் உகாரம் 2, அது வந்து சக்தி கண்ணுன்னு சொல்லுவாங்க, இடது பக்கம் அம்மான்னு சொல்லுவாங்க. இதுதான் எட்டும் ரெண்டும். அதனால எட்டும் ரெண்டும் அறியாதவர் ஏதும் அறியாதவர்னா ஆன்மீக லைன்ல அவங்களுக்கு இன்னும் விவரம் தெரியலன்னு அர்த்தம். ஏன்னா எந்த ஆன்மீகத்துக்கு போனாலும் இந்த 8 2 தலையாய கடமை. எந்த மார்க்கமாக இருந்தாலும் 8 2 சொல்லித்தராத மார்க்கமே இருக்காது. அதனாலதான் அந்த 8 2க்கு உண்டான விளக்கம். அதனால எட்டும் ரெண்டும் அறியாதவர் ஏதும் அறியாதவர்னா 8ன்னா அகாரம் வலது கண்ணு, 2ன்னா உகாரம் இடது கண்ணு. இதுதான் அது. இதுக்கு மேல இதுக்கு விளக்கம் தேவையில்லை, அதுக்கு மேல போனால் தத்துவத்துக்குள்ள போயிடும். அதனால இந்த நீங்க கேட்டிருக்கிற இந்த 8 2 என்னன்னு கேட்டீங்க, அதுக்கு உண்டான விளக்கு இது. அதனால 8ன்னா வலது கண்ணு அகாரம், 2ன்னா இடது கண்ணு உகாரம். இதுதான் 8 2. அப்புறம் என்ன கேட்டிருக்காங்கன்னா இந்த பில்லி சூனியம்னு ஒன்று கேட்டிருக்காங்க. பில்லி சூனியம் இருக்குதுங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பில்லி சூனியங்கிறது அந்த மாதிரி உலகத்தில் ஒன்றும் இல்லை. இதெல்லாம் மனிதனால் வந்து தன்னுடைய பிழப்புக்காக அறியாமல் இருக்கிற மக்களை ஏற்படுத்தி இந்த எந்திரம் கட்டுறது மந்திரம் கட்டுறதுன்னு புற வாழ்க்கையில் வச்சுக்கிறாங்க. அப்படிலாம் கட்டி இருந்ததுன்னா இத்தனை பேர் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. 10,000 ரூபா கடனை வாங்கி கொடுத்து கூட ஒருத்தனும் பணக்காரன் ஆயிடலாம். ஏன் இத்தனை பேர் சிரமப்படுறாங்க? கடனை வாங்கிட்டு ஓட்டு திறந்தா கந்து வட்டிக்காரன் முன்னாடி நிற்கிற மாதிரி ஏன் வாழ்றாங்க? அதனால் அதுக்கு ஒரு 5,000 வாங்கி கொடுத்து அவங்க வர முடியாதா? அதனால பில்லி சூனியம் யாருக்கும் வைக்கவும் முடியாது, அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அப்போ அது பில்லி சூனியம் இல்லை, அது வந்து உண்மையான பேர் புள்ளி சூனியம். என்னது? புள்ளி சூனியம். புள்ளி சூனியம்னா இப்போ நீங்கள் ஒரு பேனாவை எடுத்து எழுத தொடங்குறீங்க, அந்த பேனாவை எடுத்து காயத்தில் வச்சோன்னு சொல்லுங்க எழுதுற அப்படிங்கிறீங்க. அந்த வச்சுட்டு அந்த பேனாவை எடுத்தீங்களா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளி இருக்கும், ஊசி முனை அளவு புள்ளி இருக்கும். அதுல இருந்து தான் நீங்கள் எழுத்த தொடங்குறீங்க, எழுத்தை நீங்கள் தொடங்குறீங்க. அப்போ இந்த புள்ளி இல்லாத எந்த எழுத்தும் எழுத முடியாது. அப்போ புள்ளி இல்லாத எந்த உயிரினம் உற்பத்தி ஆகுது? அப்போ அந்த புள்ளி எங்க இருக்குதுன்னா சுத்த வெளியில் இருக்குது அந்த புள்ளி. அந்த புள்ளி வந்து சூனியத்தில் இருக்குது. ஏற்கனவே இதை பற்றி இறை நிலை விளக்குங்கிறதால கொடுத்துருப்பேன். இப்போ நீங்கள் அதை கேள்வி பதிலாக கேட்டிருக்கிறதுனால இந்த விளக்கத்தை சொல்கிறேன். அப்போ புள்ளி சூனியம். அப்போ சுத்தவெளி சூனியமாய் நிறைந்த தன்மை சூட்சுமமாய் அனுபவமாய் அறிந்தே நிற்கும் தத்துவத்தின் முடிவான தானேயான தனையறிந்த விந்தையது தர்க்க வேண்டான மகான்கள் சொல்லுவாங்க. அப்ப இந்த அது வந்து பில்லி சூனியம் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க, புள்ளி சூனியம். இந்த புள்ளி சூனியத்திலிருந்து வந்திருக்குது. பில்லி சூனியங்கிறது ஒன்று உலகத்தில் கிடையாது. மனிதன் பொழப்புக்காக ஏற்படுத்திக்கிட்டா அதை நம்பாதீங்க, யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, தைரியமா இருங்க. இதுதான். அதே மாதிரி ஞான சூனியம்னு ஒரு வார்த்தை சொல்றாங்களே அப்படின்னு கேட்குறீங்க. அப்ப நீங்களே இதுல பாருங்க, அதுக்கே உண்டான பொருள் அதுலயே போட்டிருக்காங்க. ஞானம்னு சொல்றாங்க, சூனியம்னு சொல்றாங்க. அப்ப ஞானம் எங்கிருந்து வருதுன்னா அது அந்த சூனியத்திலிருந்து தான் வருது. அந்த புள்ளி தான் ஞானம். அந்த புள்ளியே தான் சுழற்சி பெற்று ஞானமா வந்திருக்கிறதுனால தான் இப்ப ஞானமா பேசிட்டு இருக்கிறோம். அந்த இறைவனுடைய அந்த சுத்த வெளியில சிவமா இருக்கிறது அந்த சூனியத்திலிருந்து எழுச்சி பெற்று புறப்பட்டு வந்ததுனால தான் அணுவாகி பஞ்சபூதங்களாகி புல்லாகி மரமாகி நீயாகி நானாகி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்ப ஞானம் இருக்கிற இடமும் அந்த சூனியம் தான், புள்ளி இருக்கிற இடமும் சூனியம் தான். ஞான சூனியம்ங்கிறது அதுலதான். ஞானம் எங்கிருந்து புறப்படுதுன்னா சூனியத்திலிருந்து தான் ஞானம் புறப்படுது. அப்ப ஞான சூனியமும் ஞானமும் சூனியத்திலிருந்துடைய ஞானத்துக்கு இருப்பிடம் அது சூனியம், புள்ளியினுடைய இருப்பிடமும் சூனியம்தான். இது ரெண்டுமே சுத்த வெளி சூனியமாய் நிறைந்த தன்மை. அங்கிருந்து தான் புள்ளி வந்து எழுச்சி பெற்று புள்ளி அங்கிருந்து ஆற்றல் அனுப்புது. அது ஞானமா வெளிப்பட்டு ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் மாறி வருது. அது ஞானம் இருக்கிறதுனால தானே அடுத்தடுத்த ஸ்டேஜ் கரெக்டாக ஒவ்வொரு லேயர் கொடுக்குது. அதனால தான் அறிவே தெய்வங்கிறோம். அதனால பில்லி சூனியமெல்லாம் ஒன்றும் கிடையாது, புள்ளி சூனியம் தான். அது சூனியத்தில் இருக்குது. அதனால ஞானமும் சூனியத்திலிருந்து வருது. இதுதான் ஞான சூனியம் பில்லி சூனியத்துக்கு உண்டான ஒரு விளக்கம் கேட்டிருக்கிறாங்க. அடுத்தது இந்த முட்டாள்னு சொல்றாங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அவன் கிடக்குறான் முட்டா பையன், முட்டாள்னு சொல்லுவாங்களே, முற்காலத்தில் சொல்லுவாங்க, இப்போ கூட அது சொல்லுற முட்டாள்னு சொன்னால் அதான் சொல்றேனே, பெரியோர்கள் வந்து எந்த ஒரு வார்த்தைக்கும் தவறான வார்த்தை பெரியோர்கள் கொடுத்துட்டே போகல. நாம் புரிச்சுக்கிறதுக்கு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய அறிவுக்கு வந்து கொஞ்ச நாள் அது அனுபவமும் வயதனுடைய முதிர்ச்சியும் தேவைப்படுது. அதுக்கு அந்த உண்மை நிலை தெரிகிற போது தான் நமக்கு விளக்கம் தெரியும். ஏன்னா ஒரு குறள் வந்து நம்ம தொடக்க பள்ளியில் படிக்கும்போது அந்த குழந்தை ஒரு குறள் ஒரு மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கோம், காலேஜ் போகும்போது நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது கல்யாணம் மூச்சு வாழ்க்கை நடத்தும் போது அந்த குறளுக்கு முழுமையான விளக்கம் அந்த பொண்ணு அந்த குழந்தைங்களுக்கு தெரியும், ஆணுக்கோ பெண்ணுக்கோ தெரியும். ஆகா இதுக்கே நம்ம இப்போ இவ்வளோ வருத்தம் இருக்குது அதுக்குள்ள. ஆகையினால அதுக்கு அறிவு வந்து முதிர்ச்சி அடைய அடைய அறிவு நம்ம வந்து தெளிஞ்சு அறிவில் தெளிஞ்சு முதிர்ச்சி அடைய அடைய நமக்கு அனுபவம் கிடைக்க கிடைக்க அந்த எல்லா பழமொழியும் பயனுள்ள மொழியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால முன்னோர்கள் வந்து அந்த தொழிலுக்கு உண்டானதையும் இறைவனுடைய தத்துவத்தையும் இறை தத்துவத்தையும் செய்யற தொழிலுக்கு உண்டான விளக்கத்தையும் அந்த பேரில் போட்டு போயிருக்காங்க. அப்போ முட்டாள் அப்படின்னு சொன்னா அதுங்க ஒரு நல்ல தொழில் சேர்வைன்னு அர்த்தம்.
உதாரணத்துக்கு ஊருக்குள்ளே வந்து இந்த திருவீதி உலா ஒரு சப்பாரமெல்லாம் கொண்டு வருவாங்க. அது நாலு பக்கம் நாலு பேர் தோளில் தூக்கிட்டு வருவாங்க. அது வந்து தோளில் தூக்கிட்டு வரும்போது பக்கத்தில் இன்னொருத்தர் அந்த ஆளுக்கு சத்தியாக மாற்றி வர்றதுக்காக ஆளுக்கு நாலு பக்கம் நாலு பேர் தோளில் தூக்கிட்டு நடந்து போவாங்க. கூட துணைக்கு ஒருத்தர் கொஞ்சம் தூரம் போனால் அடுத்தது மாற்றிக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா அந்த துணைக்கு நடந்து போகிறவங்க ஆளுக்கு ஒரு கையில் வந்து ஒரு தடி மாதிரி பிடிச்சிட்டு போவாங்க. நாலு நாலு மூக்கில் நாலு பேர் தூக்கிட்டு போவாங்க, நாலு பேர் நாலு தடி பிடிச்சிட்டு போவாங்க. அந்த தடியில் மேலே பார்த்தீங்களா யூ மாதிரி ஒரு யூ ஷேப்பில் ஒரு இருக்கும் அந்த கட்டை. அந்த அடுத்த வீட்டுக்கிட்ட ஒரு வீட்டுக்கிட்ட கொஞ்சம் தூரம் போய் நிறுத்துற போது அவங்களுக்கு தோல் மாத்துறதுனா நிறுத்துற போது அந்த கட்டையை முட்டு கொடுப்பாங்க. முட்டு கொடுத்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு தண்ணி கிண்ணி வாங்கி சாப்பிட்டு அப்புறம் அடுத்த வீதிக்கு அதை கொண்டு போவாங்க. அதனால அந்த முட்டு கொடுக்குறாங்க பாரு, அந்த முட்டு கொடுக்குறவங்களுக்கு பேர் தான் முட்டாளு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கலாம், வீட்டில் தார்ஸ் கட்டுறீங்க, அந்த தார்ஸ் கட்டுறதுக்கு மேலே நீங்கள் காங்கிரீட் போடுறதுக்கு உள்ளுக்குள்ளே கொடுப்பீங்க, முட்டு கொடுப்பீங்க. அவரை என்னன்னு சொல்றீங்க? முட்டாள்னு சொல்றீங்க. ஏப்பா முட்டுக்காரன் வந்துட்டானா, முட்டாளெல்லாம் என்னுடைய முட்டாளெல்லாம் வேலைக்கு வந்துட்டாங்களா, முட்டுக்கார ஆள் வேலைக்கு வந்துட்டாங்களா நான் வரலையான்னு கேட்குறீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அது வந்து ஒரு நல்ல வார்த்தை தான். நாம் வந்து முட்டாள்னா என்னமோ கொஞ்சம் அறிவின் குறைபாடால் அது மட்டமாக நினச்சிக்கிறோம். அப்படி கிடையாது, எல்லாமே உள்ளுக்குள்ள அறிவுல தெளிஞ்சுதான் இருக்கு. அதனால முட்டாளுங்கிறது ஒரு நல்ல வார்த்தை தான். அந்த செய்யற தொழிலுக்கு பெரியவங்க சொல்லிட்டு போன வார்த்தை. அந்த முட்டுக்காரரை கூப்பிடப்பா, முட்டாளை கூப்பிட்டு வா, சப்பாரை ரெடி ஆயிடுச்சு, முட்டாளையெல்லாம் கூப்பிடுங்க, முட்டுக்காரெல்லாம் வந்துட்டானா அப்படிம்பாங்க. அதுக்குன்னு ஒரு ஆளுங்க இருப்பாங்க, முறைகாரர் இருப்பாங்க. அந்த மாதிரி இப்போ வீட்டுக்கு, அதனால தான் சொன்னேன், வீட்டுக்கு காங்கிரீட் போட்டோமா நம்ம முட்டுக்காரனை கூப்பிடப்பா, எல்லாம் கட்டட வேலை முடிஞ்சது, முட்டை அடிக்கணும்னு சொல்கிறோமில்ல. அதனால அந்த வேலை செய்கிறவங்களுக்கு பேர், எந்த பொருளுக்கு ஒருத்தர் முட்டு கொடுக்குறாங்களோ அந்த முட்டு கொடுக்குறவங்களுக்கு பேர் முட்டாள்னு தான் நம்ம சொல்லுவோம். இப்போ மெக்கானிக் கூப்பிட்டு தான் சொல்கிறோம், பெயிண்டர் கூப்பிடுன்னு தான் சொல்கிறோம், கொத்தனார் கூப்பிடுன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி தான் இதுவும். அதனால வார்த்தையில தவறு இல்லை, நாம் வந்து அதனுடைய விளக்கம் தெரியாத நம்ம தப்பான்னு நினச்சிக்கிறோம். அதே மாதிரி மடைன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கிடக்கிற மடையை அவனுக்கு ஒன்றும் தெரியாதும்பாங்க. இப்போ மடைன்னா முற்காலத்தில் இன்னைக்கு உண்டு கிராமத்து பக்கம் அது. அந்த மடைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வாய்க்காலில் தண்ணி வரும். அந்த வாய்க்காலில் தண்ணி வந்தால் இந்த ஒவ்வொருத்தருக்கும் அந்த மடை மாற்றி விடுவாங்க. அந்த குறிப்பிட்ட டைம் பிரிச்சுக்குவாங்க. அந்த விவசாயிங்க வந்து நேரத்தை பிரிச்சுக்குவாங்க. நைட்டில் 10 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் உனக்கு, 2 மணிக்கு மேலே என்னுடைய காட்டுக்கு, வெடிக்காலம் 3லேருந்து 5 வரைக்கும் எனக்குன்னு 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒவ்வொருத்தர் ஒரு டைம் பிரித்து, ஒரே டைமில் எல்லாத்தையும் எடுத்து விட முடியாது, எல்லாத்துக்கும் வராது, அந்த தண்ணி பத்தாது. அதனால் அந்த ஃபோர்ஸ் கிடைக்காது. அதனால் ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க வயலை நப்பிக்கிட்டு அவங்க அடைச்சிக்குவாங்க, அடுத்த ஆளுக்கு போயிடும். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொருத்தர் இடத்துலையும் ஒவ்வொரு காட்டுலையும் பெரிய காடாக இருந்தால் 100 வயல் 150 வயல் கூட இருக்கும். அந்த வயல் வயலாக பார்த்தீங்கன்னா நம்ம வீடு சதுரிக்கிற மாதிரி ஒரு 10க்கு 10 10க்கு 20 இந்த அடி அகலத்தில் ஒவ்வொரு வயலும் பாத்தி பாத்தியாக இருக்கும். அப்போ அந்த மடை மாற்றி விடுறது. இந்த வயல் நம்பினா மடை மாற்றி விட்டா அது அடுத்த மடைக்கு போயிடும், அது நம்பிவிட்டா இன்னும் அடுத்த மடைக்கு போயிடும். அதனால தான் அந்த மடையான்னு சொல்லுவாங்க. ஏப்பா மடையாள் வந்துட்டானா வெடிகாலம் இன்னைக்கு தண்ணி வருது சொல்லியிருக்கிறாங்க பஞ்சாயத்தில், அதனால வெடிகாலம் போய் மடை மாற்றி விடணும், மடையாள் வந்துட்டானா அப்படிம்பாங்க. அதை மடையான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. கிராமத்து பக்கம் அது ஒரு பழக்கம் உண்டு. அதனால மடைன்னு சொல்றதும் தவறான வார்த்தை கிடையாது. இந்த மடையாள்னு சொல்றது என்னன்னா அந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அது பேரு. அதனால எந்த வார்த்தையுமே தப்பான வார்த்தை கிடையாது. இதுதான் அந்த முட்டாளுக்கு உண்டானது, இந்த மடையனுக்கு உண்டானது உள்ள வித்தியாசம். அவங்க செய்யற தொழிலுக்கு தானே ஒழிய, தொழில் தூய்மையான தொழில், எவ்வளவு தூய்மையான தொழில், எவ்வளவு உயர்வான தொழில், அது எவ்வளவு புண்ணியமான தொழில் பாருங்க. அவங்க மடை மாற்றி விட்டு விவசாயம் வரலைன்னா நம்மளாம் சாப்பிட முடியுமா? அவங்க முட்டு கொடுத்து இந்த சாமி ஊருக்குள்ள தூக்கிட்டு வரலைன்னா நம்மளாம் அங்கே வணங்க முடியுமா? திருவேதி உலா வரலைன்னா. அதனால எல்லாம் நல்ல வார்த்தை தான், நம்ம அர்த்தம் புரிஞ்சிக்க முடியல, அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொன்று என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நந்தவனத்தில் ஓராண்டி நாலாறு மாதமாயின்னு சொல்லியிருக்காங்களேங்க. நந்தவனத்தில் ஓராண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நந்தவனத்தில் ஓராண்டி நாலாறு மாதம்னா, நந்தவனங்கிறது இந்த பிரபஞ்சங்கிறது, இந்த பிரபஞ்சத்துக்கு பேர் நந்தவனம். ஏன்னா எவ்வளவு கண்கொள்ளா காட்சி. நந்தவனம்னா பல விதமான பூக்கள் பூத்திருக்கிறதுக்கு பேர் நந்தவனமாங்க. சாமி கோயிலெல்லாம் போனீங்களா தோட்டத்து பக்கம் இருக்கும். பெரிய கோயிலாக இருந்தால் பெருமாள் கோயில், சிவன் கோயிலெல்லாம் பல விதமான பூக்கள் இருக்கும். அதை நந்தவனம்னு சொல்லுவோம். இங்கே மகான்கள் சொல்றது இந்த பிரபஞ்சங்கிற நந்தவனத்தில் எத்தனை விதமான உயிரினங்கள், எத்தனை விதமான பில்டிங்கு, எத்தனை தோற்றங்கள் இந்த மனித படைப்பில் நம்ம வர்ணனை பண்ணி வச்சிருக்கிறோம். அதனால இந்த பிரபஞ்சங்கிற நந்தவனத்துல, இந்த நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாய், நாலாறுனா 10 மாசமா, குயவனை வேண்டி, குயவனா கடவுள், படைப்பாளிக்கு பேர், படைப்பாளி குயவன் சொல்லுவாங்க. அப்ப அந்த ஒரு பொருளை செய்யறவனுக்கு பேர் குயவன். அப்ப நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் தோண்டி, அது கற்பப்பையிலிருந்து கொண்டு வந்தான் தோண்டி, அதை இங்க அதனுடைய தன்மை தெரியாத, மகத்துவம் தெரியாத கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைச்சாண்டி அப்படிம்பாங்க. அப்ப நந்தவனத்திலிருந்து வந்த இந்த ஜீவனை நாம் பாதுகாத்து பரிபக்குவமாக வச்சிருந்தா தானே மீண்டும் அந்த நந்தவனத்தை சென்றடைய முடியும். ஆகையினால அதுக்கு வந்து அதுதான் விளக்கம், அந்த நந்தவனத்தில் ஒரு ஆண்டிங்கிறது இதுதான். அப்புறம் பசுபதி பாசன்னு கேட்டிருக்காங்க. பசுபதி பாசனம் அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இருந்தாலும் அவங்க தெரியாத இருக்கிறவங்க எத்தனையோ பேருக்கு தெரிஞ்சுக்கலாம்ல. பசுபதி பாசம் அப்படின்னா, பசுபதி பாசங்கிறது, பசுங்கிறது இந்த உடல், நம்ம உடலுக்கு பேர் தான் பசு. நந்தினாலும் இந்த உடம்பு தான், பசுனாலும் இந்த உடம்பு தான். பசுங்கிறது உடம்பு, பதிங்கிறது சக்தி. அப்ப பதிங்கிறது சக்தி, பசு பதி பாசம். பாசங்கிறது நம்மளுடைய மனசு. அப்ப இந்த மனசு என்ன பண்ணுதுன்னா, புற வாழ்க்கை வாழ்க்கை ஆசைப்படுதோ இல்லையோ, அந்த பதியாகிய சக்தியை நினைக்க மாட்டேங்குது. அப்ப இந்த பசுவுக்குள்ள பதி இருக்குது, பாசமும் இருக்குது. பசுன்னா உடம்பு, பதினா சக்தி, அப்ப பாசம்னா மனசு. அப்ப பசு உடல், பதி சக்தி, பாசம் மனசு. மனசு என்ன நினைக்குது? அந்த சக்தியை நினைக்க மாட்டேங்குது. கொஞ்ச நேரமாவது நினைக்கணுமில்ல, சாயந்தரம் கொஞ்ச நேரம், காலையில கொஞ்ச நேரம் உள்ளுக்குள்ள நினைக்கணும். எங்க நினைக்க சொல்றாங்கன்னா, அந்த பதி இருக்கிற இடம் புருவ மையம் அப்பா, அந்த புருவ மையத்தை நினைச்சு நீ தவம் பண்ண, அங்கதான் உட்காந்துருக்குது சக்தி, சக்தி பீடு அதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் சக்தி இருக்கிற இடம். அப்போ வந்து பசுன்னா உடம்பு, பதினா சக்தி, சக்தி சிவ இருக்கிற இடம் புருவ மையம், பாசம்னா நம்மளுடைய மனசு. அப்ப புறத்தே அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற மனசை கொஞ்சம் அகத்தே திருப்பி அகமுக வாழ்வுன்னு சொல்லுவாங்க, அந்தர்யோகம்னு சொல்லுவாங்க. அந்தர்யோகம்னா அகமுக வாழ்வு, உள்முகமா வெளியே இருக்கிற மனசை உள்முகமா திருப்பி அந்த இயக்கத்தை கவனிங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் பசுபதி பாசம் அப்படிம்பாங்க. இன்னொன்னு என்னன்னு கேட்டிருக்காங்கன்னா, இந்த சில பேர் தொட்டில் பழகம் சுடுகாடு வரை, தொட்டில் பழகம் சுடுகாடு வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்களே அப்படிங்கிறாங்க. இது புறத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, குழந்தை தொட்டிலில் போட்டு ஆட்டிக்கிட்டு இப்போ என்ன சொல்லித்தாரையா, இந்த தொட்டில் பழக்கத்தாமா சுடுகாடு வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தருவாங்க. தொட்டிலில் என்ன பாட்டு பாடிக்கிட்டு குழந்தைங்களுக்கு சொல்லித்தரீங்களா, இப்போ பதிஞ்சுக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பாட்டு பாட சொல்லி தருவாங்க. ஆனால் மகான்கள் சொல்றது தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, ஒரு நாள் லீவ் போட்டுறீங்க. அப்போ ஃப்ரெண்டுங்கெல்லாம் என்ன பேசிக்குவீங்க, இன்னைக்கு வேலைக்கு மட்டம் போட்டான் போகலை அப்படிம்பாங்க. ஒரு பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகுது, ஆனால் பெண்ணா அது லீவ் போட்டுச்சுன்னா, நான் இன்னைக்கு லீவு பள்ளிக்கூடம் போகல, பள்ளிக்கூடத்துக்கு லீவ் போட்டுன்னு சொல்லுவாங்க சில பேர். சில பேர் என்ன பண்ணுவாங்க, மட்டம் போட்டியா இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு மட்டம் போட்டா போகலை. அப்போ வேலைக்கு போகிறத விட்டு மட்டம் போட்டான், பள்ளிக்கூடம் போகிறத விட்டு மட்டம் போட்டுட்டான் இன்னைக்கு. இப்போ மட்டம் போட்டுட்டான்னு என்ன, மட்டம்னா என்ன, போகலின்னு அர்த்தம். மட்டம் போட்டான்னா அந்த இடத்துக்கு இன்னைக்கு நான் போகலின்னு அர்த்தம். அப்போ இது தொட்டில் பழகம் சுடுகாடு மட்டம்னா அது இல்லை. இப்போ நீங்கள் பார்த்துக்குங்கல்ல, தொட்டு பழக சுடுகாடு மட்டம், தொட்டு பழக, தொட்டு பழக. அந்த சுழுமுனை, யார் ஒருத்தர் சுழுமுனையை வந்து தியானம் தெரிஞ்சு ஒரு குருவுக்கிட்ட உபதேசம் வாங்கி அப்படி டெய்லி தொட்டு பழகிறாங்களோ, தொட்டு பழக சுடுகாடு மட்டம். இதை யார் ஒருத்தர் தொட்டு பழகிறாங்களோ சுடுகாடு மட்டம்னா, மட்டம்னா என்ன, அங்கே போக மாட்டோம்னு அர்த்தம். இவன் சுடுகாட்டுக்கு போக மாட்டான், இவன் வந்து முக்தி அடைவான், மரணமில்லா பெருவாழ் பெறுவான் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த தொட்டில் பழகம் சுடுகாடு மட்டம்னா, தொட்டில் பழக சுடுகாடு மட்டங்கிறதுக்கு முழுமையான அர்த்தம் தொட்டு பழக சுடுகாடு மட்டம் அப்படிங்கிறது அதுக்கு மகான்கள் சொல்ற முழு விளக்கம். ஆகினால எனக்கு கேட்டது இந்த ஒரு 10-12 கேள்வி கேட்டிருந்தாங்க. என்னுடைய அறிவுக்கு நான் குருமார்கள்ட்ட தெரிஞ்சுக்கிட்டது விளக்கத்தை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, சிந்தனை பண்ணி பாருங்க. இதனால வந்து என்னன்னா உங்களுக்கு உங்களுடைய சிந்தனைக்கு வந்து ப்ளஸ் பண்ணிக்கலாம். இதை நான் சொல்றதெல்லாம் என்னுடைய அறிவு ஒன்றும் குறைஞ்சி போறதில்லை. ஏன்னா இது இன்ப ஊற்றாய் பெருகும் ஒருத்தருக்கும். அதனால எனக்கு நட்டம் ஒன்றும் கிடையாது சொல்றதுனால. நான் அறிஞ்சதை உங்களுக்கு சொல்றேன். என்னுடைய மெமரியில் அது அப்படியே தான் இருக்க போகுது, லாஸ் ஒன்றும் கிடையாது. பணம் ஒரு 500 ரூபா கொடுத்தா கூட அது நீங்களும் செலவு பண்ணிடுவீங்க. எனக்கு இருப்பு குறைஞ்சது. அதனால அது உங்களுக்கும் பிரயோசனம் இல்லை 500 ரூபாயினால, எனக்கு இருப்பு குறைஞ்சது தான் மிச்சம். நீங்கள் அதில் அதனால அவங்க அவங்களே முயற்சி பண்ணி சம்பாரிச்சு மேலே வந்தால் தான் வாழ முடியுமோ ஒழிய இன்னொருத்தர் கொடுத்து உதவுறது ரொம்ப நாளைக்கு ஆகாது. ஆனால் இந்த அறிவு இருக்குதே அறிவு, இப்போ நான் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் உங்களுக்கு சொல்கிறேன்னா அதனால எனக்கு ஒன்றும் லாஸ் ஆகாது. மனசு சந்தோஷம், பூரிப்பு, 4 பேத்துக்கு நம்ம பெற்றதை சொன்னமே, நான் பெற்ற இன்பம் பெருக வையுங்கன்னு சொல்கிற மாதிரி அப்படிங்கிறதுனால தான் இந்த விளக்கத்தை சொல்கிற முடியும். உங்களுக்கு இது ப்ளஸ் தான். எனக்கும் மனப்பூரிப்பு, சந்தோஷம், நாம் பெற்றதை இன்னொருத்தர் கொடுத்துட்டுமே. ஏன்னா தேக்கி வச்சா பாசம் பிடிச்சிடும். அப்போ ஓடிக்கிட்டு இருக்கிற தண்ணி தான் புழங்க முடியும், குட்டையாக இருக்கிற தண்ணியில் புழங்க முடியாது. அந்த மாதிரி தான் அறிவு அறிஞ்சவங்க எல்லாமே. ஒருத்தர் ஒரு அறிவு அறிஞ்சா சமுதாயத்துக்கு இன்னொருத்தர் கொடுங்க, அதுதான் நல்லது. அப்போ அது வித்யா தியானம்னு சொல்லுவாங்க. தர்மத்திலேயே வித்யாதானம் தான் ஒருத்தருக்கு வந்து நல்லா பயன்படும். அதனால இதெல்லாம் சிந்திச்சு பாருங்க, யோசனை பண்ணி நீங்க இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்து பேரின்ப நிலையை பெருவாழ்வு பெற வேண்டும். அந்த நிலை எல்லோரும் பெற வேண்டும், எல்லாமும் எல்லோரும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதனால இந்த மகான்களுடைய வாக்கியத்தை நம்ம இதோட நிறைவு செய்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் நாம் சந்திக்கிறேன். எல்லோரும் வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைவு நாடெங்கும் பரவுக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்கவே.